வணக்கம். நான் கடலூர் மாவட்டம் ஸ்ரீமுஷ்ணம் வட்டம் ஸ்ரீ ஆதிவராகநல்லூர் கிராமத்தைச் சேர்ந்தவன். எனது பெயர் AK Paramanandam. முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர், தற்போது ஒன்றிய கவுன்சிலர், மாவட்ட மரம் வளர்ப்போர் சங்க தலைவர், வேளாண்மை அறிவியல் நிலைய அமைப்பாளர். இத்தனை இதையும் கொண்டு மக்களுக்கு சேவை செய்யணும் ஒரு ஆர்வத்தோடைய. அதுக்கு என்ன இதுன்னாக்கா, முதல் காரணம் நம்ம கிராமமும் சரி, ஊராக இருந்தாலும் சரி, நகரமாக மண் வளமும் காற்றும் தண்ணீரும் மாசடைஞ்சு போச்சு. இதை சரி செய்யணும்னா இயற்கையை நேசிக்கணும். இயற்கையை நேசிக்கணும்னா மரம் வளர்க்கணும். கடலூர் மாவட்ட வனத்துறை அதிகாரி அவங்க வந்தாங்க, நம்ம தோட்டத்தை சுற்றி பார்த்தாங்க. பார்த்துட்டு அவங்களா, நாங்கள் எங்கள் நாங்கள் உருவாக்கின இடத்துல கூட இவ்வளோ பெரிய காடு இல்லை, இவ்வளோ பெரிய மரம் இல்லை, நீங்கள் நல்லா பண்ணுறீங்களே, ஒரு தனிப்பட்ட விவசாயி நல்லா பண்ணுறீங்க, அதனால் உங்களை மாவட்ட மரம் வளர்ப்போர் சங்க தலைவராக உங்களை நான் தேர்ந்தெடுக்கிறோம் அப்படின்னு சங்கத்தை அவங்களா பதிவு பண்ணி எனக்கு அந்த சர்டிஃபிகேட்லாம் எனக்கு கொடுத்தாங்க. அப்படி இருக்கும்போது, ஐயா என்னை தலைவர் ஆக்கிட்டீங்க, எங்கள் ஊருக்கு எங்கள் கிராமத்துக்கு என்ன செய்கிறீங்க அப்படின்னு கேட்டேன். என்ன செய்யணும்னு கேட்டாங்க. எல்லா விவசாயிகளும் கண்ணு கொடுங்கன்னு சொன்னேன். ஒரு 1000 2000 குடும்பம் இருக்குது எங்கள் கிராமத்தில். அத்தனை பேருக்கும் ஒரு ஒரு நபருக்கு 200 கன்று 300 கன்று தேக்கு, மகாகனி, வேங்கை எல்லாத்தையும் இலவசமாக கொடுத்துட்டாங்க. கொடுத்து அது பராமரிப்பு செலவுக்கும் பணம் கொடுக்குறாங்க. அப்படி பார்க்கும்போது எங்கள் ஊரை ஒரு பசுமை காடாக்கிட்டோம். இப்போ எல்லா விவசாயம் அவங்க வரப்பை சுற்றி எங்கே பார்த்தாலும் மரம். நீங்கள் பாருங்கள், நீங்கன்னா ஆதிவரம் தொடக்கத்துலேருந்தே பாருங்கம்மா, ஒரு பெரிய ஊட்டி கொடைக்கானலுக்கு போகிற மாதிரி இருக்கும். அதோட காரணம் எங்கள் பாரம்பரியம். எங்கள் அப்பா பெரியப்பா எல்லாருமே 30 ஆண்டு காலம் ஊராட்சி மன்ற தலைவர். எங்கள் பெரியப்பா ஃபஸ்ட்டு தலைவர். காமராஜர் காலத்தில் அவங்க தலைவராக இருந்தாங்க. அப்போ அந்த சாலை அப்படியே சும்மா வெறிச்சோடி கிடந்தது. அந்த சாலையில் அவர் தெரியுங்க, இப்போ இருக்கிற காலகட்டத்தில் ஒரு ஊராட்சி மன்ற தலைவர்னா காரில் பந்தா கட்டிட்டு போவான். அப்படி கிடையாது, எளிமையான வாழ்க்கைக்காரர். என்ன பண்ணாருங்க, இந்த புளியங்கண்டா சாலை ஓரம் நெடுக்க வச்சு தலையில் முள்ளு சுமந்தாருங்க. எனக்கு அப்படியே ஆத்திரமாக இருக்குது அவங்க செயல்பட்ட பார்க்கும்போது. தலையில் முள்ளு சுமந்து 2 ஐந்தாண்டு இந்த மரத்தை வளர்த்தாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க காலம் போயிடுச்சு. திருப்பி எங்கள் அப்பா தலைவராக வந்தாங்க. அவங்க 2 ஐந்தாண்டு மரம் பெருத்து வளர்ந்து போச்சு.
திருப்பி நான் ஊராட்சி மன்ற தலைவராக வந்தேன். தொடர்ச்சியாக எங்கள் குடும்பம் 30 ஆண்டு காலம் ஊராட்சி மன்ற தலைவர். நாங்கள் வரும்போதே காட்டுமலை ஊராட்சி ஒன்றியம் எங்கள் பகுதி, ஆதிவராகநல்லூர் காட்டுமலை ஊராட்சி ஒன்றியத்தினுடைய கிராமம் எங்கள் கிராமம். பஞ்சாயத்து ஏலம் வந்து மகசூல் ஏலம் 3 லட்ச ரூபாய்க்கு மரம் ஏலம் போச்சு. மகசூல் ஏலம் வீடியோ ஆணையாளர் யூஓபி எல்லாரையும் பார்த்துட்டு அசந்துட்டாங்க. என்ன உள் கிராமத்தில் இவ்வளோ பெரிய வருமானம் வருது இந்த பஞ்சாயத்துக்கு அப்படின்னு சொல்லி எங்களுக்கு வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக எனக்கெல்லாம் ஒரு கை குலுக்கி இது மாதிரி தலைவரை நீங்கள் எல்லா ஊர்லேயும் இது மாதிரி பண்ணுவீங்க அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு ஒரு அதில் ஆர்வம் வந்துச்சுங்க. அந்த ஆர்வத்துக்கு அப்புறம் தான் இப்போ நீங்கள் பார்த்துருக்க இடம் 10 ஏக்கர். கிட்டத்தட்ட 25 வருஷத்துக்கு முந்தைய நான் தலைவராக இருக்கிறதுக்கு முந்தையே நான் அந்த மரம் வைக்க ஆரம்பிச்சிட்டேன். கிட்டத்தட்ட இந்த தோட்டத்தில் இல்லாத மரமே இல்லை. ஹில்ஸ் ஏரியாவில் வளரக்கூடிய மரம், வறட்சியில் வளரக்கூடிய மரம், மலையில் வளரக்கூடிய மரம் அத்தனையும் இங்கே வச்சுருக்கேன். செம்மரம் பாருங்கள், 25 வருஷத்துக்கு முன்னாடியே மரம் வச்சுருக்கேன்னா இன்றைக்கி 500 மரம் இருக்குது என்கிட்ட. அப்போ இந்த ஏரியாவில் செம்மரம்னா என்னென்ன யாருக்குமே தெரியாது. அப்படிப்பட்ட காலத்திலே 500 மரத்தை கொண்டாந்து நான் வச்சு பராமரித்து செஞ்சுருக்கேன்னா அது காரணம் என்னென்னா, அடுத்தது இந்த வேங்கன்னு ஒரு மரம், அடுத்து ஈட்டின்னு ஒரு மரம், எல்லாமே விலை உயர்ந்த மரம். கடலூர் மாவட்டத்தில் 4-5 கலெக்டர் நம்ம தோட்டத்துக்கு வந்திருக்காங்க. அத்தனை பேர் அவங்க கையால் ஒரு மரம் வச்சுருக்கோம். இதெல்லாம் பார்க்கும்போது அவங்க பார்த்துட்டு இதில் நீங்கள் உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு எல்லா துறையிலையும் என்னை வந்து கேட்பாங்க. எங்களுக்கு மரம் தான் வேணும், கன்று கொடுங்க, நாங்கள் வச்சு மரத்தை உருவாக்குறோம் அப்படின்னு சொல்லி சுத்துப்பட்டு கிராமத்திலே இப்போ நான் வந்து கிட்டத்தட்ட 10 கிராமத்துக்கு நான் மரம் ஏகப்பட்ட மரத்தை கண்ணை வாங்கி கொடுத்து பசுமை காடாக்கி வச்சுருக்கோம். அடுத்தது இன்னொரு இப்போ சந்திரசேகர சகாவுன்னு ஒரு கலெக்டர் இருந்தாங்க இப்போ நம்ம கடலூர் மாவட்டத்தில். அவங்கள வந்து எப்பயுமே ஒரு கருத்துங்க ஐயா, ஒரு உயர் அதிகாரியை நம்ம கூப்பிட்றோம்னா கிராமத்துக்கு ஏதாவது ஒரு சலுகை நம்ம வாங்கிடலாம். அந்த சலுகையை வச்சு தாங்க நான் பாருங்கள் எப்பயாவது வந்து அதிகாரிகளை கூப்பிடணுன்னா ஊருக்கு சில சலுகை மனுவாக எழுதுவேன். அதை வந்து அப்போ வாங்கி அந்த சலுகையை வாங்கிடுவேன். இந்த வாய்க்காங்கரைக்கும் கீழே தரைப்பாலம் மாதிரி இருந்ததுங்க. அதில் வந்து அந்த காலத்தில் காமராஜர் காலத்தில் கட்டின தரைப்பாலம் அது. அந்த பாலத்தை மழை காலத்தில் வந்து வெள்ளம் பயங்கரமாக போகும். அப்படி போகும்போது இந்தாண்டே அந்தாண்டே 2 மணி நேரம் எல்லாம் நிற்பாங்க. டயர் வண்டி ரிவேஷில் ஓடி அங்கே விழுந்துரும். பஸ்ஸு கிடையாது எங்கள் ஊரில். இது மாதிரி நிலையில் இருந்ததுங்க. கலெக்டர் வராருனுங்க. காலையில் நாங்கள் ஒரு 10-20 விவசாயிகளை கூப்பிட்டுக்கிட்டோம். நான் போய் அந்த தரைப்பாலத்தில் நின்றுட்டேங்க. வாய்க்காங்கரையில் கன்று வைக்கிறதுக்கான ஏற்பாடும் பண்ணிட்டேன். 300 கன்று அவங்க கையால் வைக்கணும் துவக்கணும்னு சொல்லி கலெக்டர் பர்மிஷன் கேட்டால் வரேன்ட்டாங்க. அதுக்கு எண்ட்லேயே அவங்கள கலெக்டர் நிற்க அந்த பாலத்தில் நின்றுட்டோம் நாங்கள். விவசாய கலெக்டர் இறங்கிட்டாங்க. விவசாய வயசானவங்கெல்லாம் கூப்பிட்டு, ஐயா இந்த பாலம் வந்து காமராஜர் காலத்தில் கட்டினது, இந்த பாலத்தை வந்து மழை காலத்துலேயோ பாக்கி வெய்ய காலத்துலேயோ டயர் வண்டி ரிவேஷில் ஓடி விழுந்துடுது. பஸ்ஸு வரல எங்களுக்கு, ஃபயர் இன்ஜின் கூட வரமாட்டேங்குது. அதனால் மேம்பாலம் கட்டணும்னு ஒரு மனுவை கொடுத்து விவசாயியில் ஒரு கோரிக்கை வச்சோம் பாருங்க. 1 கோடி ரூபா ஊருக்குள்ளே சலுகை வாங்கிட்டோம். இன்றைக்கி மேம்பாலம் கட்டி அந்த பாலம் சார் பார்த்தீங்களா வரும்போது 1 கோடி ரூபா அந்த பாலம். அது மாதிரி உயர் அதிகாரி வராங்கன்னா சில சலுகை வாங்கிக்கலாம். அது மாதிரி எங்கள் கிராமத்தையே இப்போ பாருங்கள், நபார்டு வங்கி மூலயமா ஹேண்டில் நிறுவனம் ஒரு நிலைமை ரெண்டு சேர்ந்து 2.5 கோடி ரூபா ப்ராஜெக்ட், 2.5 கோடி எல்லாம் இலவசம். அதில் என்ன முக்கியமானது என்னென்னா மரம் வளர்க்குறது. அடுத்தது என்னென்னா நீர்நிலை பராமரிப்பு, ஓடை பராமரிப்பு, ஓடையில் தண்ணி தேங்கி மண் அரிப்பை தடுத்து தண்ணி தேக்கிறது, மீன் குட்டை, கசிவு நீர் குட்டை, இத்தனையும் வெட்டி எங்கள் ஊரை அப்படியே பசுமை வனமாக ஆக்கி வச்சுருக்கோம். இப்போ ஒரு 15 லட்ச ரூபாய்க்கு ஒரு ஏரி நபார்டு வங்கி மூலியமாக ஹேண்டில் நிறுவனம் எங்களுக்கு வெட்டி கொடுத்துருக்கு. இது மாதிரி ஒரு தேடுதல் இந்த மரத்தை வச்சு எல்லா அதிகாரியும் கூப்பிடுவேன், ஊருக்குள்ளே நன்மை நான் வாங்கிடுவேன். இது வந்து செம்மரங்க ஐயா. இது கிட்டத்தட்ட 25 வருஷம் அது இதனுடைய நான் தான் வச்சேன். அப்படி வைக்கும்போது இதனுடைய தன்மை என்னென்னா, இதுக்கு எதுக்கு இந்த ரேட்டு போகுது, எதுக்கு களை போகுதுன்னு தெரியாது, பாதி பேருக்கு தெரியாது. காரணம் என்னென்னா, இது வந்து வெளிநாட்டில் நம்ம உலகத்திலே சரி இந்தியாவிலையும் சரி, நம்ம வடக்கு மலையாளம் காடு இருக்குது பாருங்கள், அந்த காட்டில் தான் அந்த மரம் வளரும். அந்த குவாரி தண்ணி வறட்சியான இடத்துல இது மரம் வளரும். அப்படி வளர்கிற மரத்துக்கு தான் வைரம், அந்த வைரம் தான் காசு. சின்ன வைரம் கிட்டத்தட்ட ஒரு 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 அடி 6 அடி 3/4 அடி விட்டம் தான் வரும். அது அந்த வைரத்தை தன்மை பொறுத்தா லட்சக்கணக்கில் முதலீடு போவோம். ஒரு மரம் ஒரு டன்னு குறைஞ்சபட்சம் 40 லட்சம் 30 லட்சம் போகிறது உண்மைதான். அது ஃபஸ்ட்டு குவாலிட்டி. செகண்ட் குவாலிட்டி 3 குவாலிட்டியாக வச்சுருக்காங்க. அது அப்படின்னா அது வெளிநாட்டை ஏற்றுமதி பண்ணுறாங்க. அது அரசாங்கம் இன்னும் வந்து சரியான இது கொடுக்கல. அதனால் திருட்டுத்தனமாக விற்க ஆரம்பிக்கிறாங்க. விற்கும்போது சைனாக்காரன் ஜப்பான்காரன் இவங்கெல்லாம் வாங்குறான். வாங்குறான்னா என்ன செய்கிறான்னா, இதை சில பேர் எடுத்துகிட்டு போய் மருந்தாக பயன்படுத்துகிறான். சில பேர் என்னென்னா வீணை கூழாக்கி வீணை துப்பாக்கி கட்டை எல்லாமே இதை செயல்படுத்துறான். அதே வந்து நல்ல வசதி படைத்தவன் என்ன பண்ணுறான்னா, நம்ம கிராமத்தில் நம்ம கல்ச்சர் என்னென்னா பவுனு செய்கிறது. மக்கள் பொண்ணுக்கோ யாருக்கோ பவுனு செஞ்சால் பெரிய ஆள், 100 பவுனு கிலோ கணக்கில் போட்டால் அவன் பெரிய ஆள். ஆனால் அந்த ஏரியா ஜனங்கள்லாம் வெளிநாட்டில் இருக்கவங்களாம் பவுனை யாரும் விரும்ப மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது இந்த மரத்தால் செஞ்ச ஃபர்னிச்சர், ஏதாவது ஒரு கைவினை பொருள், இதெல்லாம் விலை உயர்ந்த பட்சம் அவன் பெரிய ஆள். இது வந்து விஷவாயுவை தாக்குது இல்லைங்க. போபால் விஷவாயு வந்து பாருங்கள், அந்த விஷவாயுவை அப்சர்வ் பண்ணுது. உலகத்திலேயே ஒரு வித்தியாசமான மரம் இந்த செம்மரம். இந்த விஷவாயுவை அப்சர்வ் பண்ணுறது தான் இதுக்கு மெயின் காரணமே.
அதனால் இந்த மரத்தில் நம்ம கிராமத்துலேயும் அந்த காலத்தில் என்னென்னு தெரியுங்களா, சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் மரப்பாச்சி சீப்பான்னு ஒன்று கொடுப்பாங்க. இதில் செஞ்சு தான் கொடுப்பாங்க. அந்த சீப்பானை வச்சு வாயில் செப்பத்தி வச்சுருக்க நோய் போயிடும், நோய் வராது பிள்ளைகளுக்கு. மரப்பாச்சி அந்த காற்று பட்டாலே நோய் வராது. அப்படிலாம் அந்த காலத்தில் முன்னோர்கள் இதை கைவினைப் பொருள் செய்கிறதுக்கு வச்சுருந்தாங்க. அதனால் இந்த மரத்துடைய விலை என்ன, அரசாங்கம் வந்து இதை தடை பண்ணி வச்சுருக்க வழியாக எல்லா விவசாயியும் இப்போ நிறைய பேர் வச்சுட்டோம். வச்சு கஷ்டப்படுறான். இப்போ காரணம் என்னென்னா, இதை வச்சுட்டு கோடிங்களுக்கு வரும்னு நினச்சிட்டு அவன் கற்பனையில இருந்தான் அது விலை விற்கல, அரசாங்கம் பர்மிஷன் கொடுக்கல. இதன் மூலயமா அரசாங்கத்துக்கு ஒரு பணிவான வேண்டுகோள், எல்லா விவசாயியுடைய வாழ்வாதாரத்தை இதை அரசாங்கம் முன்னிறுத்தி இதுக்கு விற்கிறதுக்கான பர்மிஷனையும் இதையும் கொடுத்தா மக்கள் விவசாயி கஷ்டப்பட்டதெல்லாம் நீங்கி அவன் வாழ்வாதாரத்தை உயர்த்துவாங்கிறதா இது என்னோட பணிவான வேண்டுகோள். வேங்கை மரம். இந்த வேங்கை மரத்தோட தன்மை என்னென்னா, அந்த காலத்தில் கிராமப்புறத்துலையும் சரி விவரம் தெரிஞ்சவங்களாம் இந்த வேங்கை மரத்தில் ஒரு பால் எடுப்பாங்க. இந்த மரத்தை கீறினா ஒரு பால் மாதிரி வரும். அந்த பால் எடுத்து சந்தன வேங்கைன்னு சந்தன வேங்கை பால் அப்படின்னு வரும். அதுக்கு அந்த பால் எடுத்து குழந்தை பிள்ளைகளுக்கு குளிப்பாட்டிட்டு முன் நெத்தியில் வைப்பாங்க, சைடில் வைப்பாங்க. காரணம் என்னென்னா, அந்த பாலை வச்சாலே நோய் வராது, நோய் எதிர்ப்பு சக்தி வந்துடும். அப்பேற்பட்ட வேங்கை மரங்க அது. இதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 30 வருஷத்து மரம் ஒரு 8 அடி அடியில் கட் பண்ணிங்கன்னா அருகால் செட் இருக்குது பாருங்கள். அந்த செட்டில் வந்து பர்னிச்சரு, அருகால் இதெல்லாம் வந்து 1 லட்ச ரூபா ஒரு அருகால் செட்டு 1 லட்ச ரூபாய்க்கு விற்கக்கூடியது. அதுமாரி 4 அடியில் 4 அருகால் செய்யலாம். இந்த அளவுக்கு 20 வருஷம் போச்சுன்னா மரத்தினுடைய வளவு பெருத்துரும், மரம் வளர்ந்துரும். அதுமாரி 4-5 லட்சம் 10 லட்ச ரூபாய் குறையாத விற்கக்கூடிய மரம் பிற்காலத்தில் இந்த வேங்கை மரம். ஈட்டி மரங்க பேருனா இது அரசாங்கத்தால் தடை செய்யப்பட்ட மரம். செம்மரம், சந்தன மரம், ஈட்டி மரம், இது மூணுமே அரசாங்கத்தால் தடை செய்யப்பட்டது. அரசாங்கம் பர்மிஷன் இல்லாத இந்த மரத்தை வெட்ட முடியாது. காரணம் என்னங்கன்னா, அந்தளவுக்கு விலை உயர்ந்த மரம் இது. அந்த காலத்தில் வந்து ராஜாக்கள் காலத்தில் இரும்பு கண்டுபிடிக்காத காலத்தில் இந்த மரத்தை ஈட்டி மாதிரி செஞ்சு போர்க்களத்துக்கு தான் பயன்படுத்திருக்காங்க. அதான் அதுக்கு பேரே ஈட்டி மரம். ரோசுட்டுன்னு இதுக்கு இன்னொரு பேர், மாற்று பேர் இருக்குது. அதை வந்து அதே நேரத்தில் ஆங்கிலேயர்கள் காலத்தில் இந்த மரத்தை நிறைய அழிச்சுட்டாங்க. காரணம் என்னென்னா, அவங்க சுய லாபத்துக்கு மலையில் ஹில்ஸ் ஏரியாவில் இருக்கக்கூடிய எல்லா பொருளும் மிளகுலேருந்து ஜாதிக்காய், ஏலக்காய் இதெல்லாம் கீழே கொண்டு வர்றதுக்கு ரயில்வே ரோட்டு போட்டாங்க. ரயில்வே ரோட்டில் அடியில் வந்து கட்டை வந்து இந்த மரத்து கட்டையை தான் போட்டாங்க. காரணம்னா அவ்வளோ கெட்டி, செல்லு பிடிக்காது, மழையில் நனைஞ்சு வீணாக போகாது, மறிக்காது, பல வருஷம் இருக்கும். அதனால தான் இந்த மரத்தை ரயில்வே ரோட்டுக்கு அந்த காலத்தில், இப்போல்லாம் தொழில்நுட்பம் வந்து பற்றி நிறைய கண்டுபிடிச்சிருக்காங்க, போட்டிருக்காங்க. அந்த காலத்தில் இந்த மரத்தை தான் அடியில் ரயில்வே கேட்டில் அடியில் போட்டது. அரசாங்கம் அந்த ராஜாக்கள் காலத்தில் இதை ஈட்டியாக செஞ்சு பயன்படுத்தியிருக்காங்க. அவ்வளோ கெட்டி மரம். அதனால் இது வந்து இப்போ தான் வெளி உலகத்துக்கு வந்திருக்குது. மக்களுக்கு வந்து இப்போ தான் தெரியுது ஈட்டி மரம்னா என்ன.
செம்மரம்னா என்ன, சந்தன மரம்னா என்ன, அப்படி இப்போ தான் அடித்தட்டு மக்களுக்கெல்லாம் இப்போ தான் வந்து சேர்ந்துருக்கு இந்த மரம். அதனால் பிற்காலத்தில் இந்த மரத்துடைய மதிப்பு டன்னு கணக்கில் வெளிநாட்டு ஏற்றுமதிக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதனால் எல்லோரும் துணிஞ்சு இந்த விவசாயிகள்லாம் இந்த ஈட்டி மரத்தை வைக்கலாம். ஐயா, இதான் வந்து கருங்காலி மரம்னு பேர். இது அந்த காலத்தில் பாடல் ஔவையார் பாடின பாடலே வரும். கருங்காலி கட்டைக்கு நானா கோடாலி, கருங்கதலி தண்டுக்கு நாணிச்சி. கோடாலியால் கூட இந்த மரத்தை வெட்ட முடியாது, அவ்வளவு கெட்டி மரம். அதனால் இது வந்து என்னென்னங்கன்னா, கோயில் கலசத்தில் வைப்பாங்க. கோயில் கலசத்தை அடியில் வைப்பாங்க. காரணம் என்னென்னா, இது வந்து இடி தாங்கி, இடியுடைய இதை வந்து தாங்கி ஈர்த்து அந்த இடத்துல உள்ள இடியை மாற்றி விட்ரும். அதனால் இது வந்து அதே நேரத்தில் மருத்துவ குணமும் இருக்குது, மாந்திரிகத்துக்கும் இது அருமையான மரம் இது. அந்த குறவர்கள்லாம் அந்த காலத்தில் குறவன் குறத்திலாம் மலையில் இருக்கவங்கெல்லாம் இந்த கருங்காலி குச்சியை கையில் வச்சுக்கிட்டு தான் பாடல் பாடுவாங்க. முருகனை நினச்சி பாடினாங்கன்னா உங்கள் வாழ்க்கை தரத்தை அப்படியே சொல்லிடுவாங்க. அந்த அளவுக்கு இந்த முருகன் வந்து இறங்கி இதில் இது கூட பலன் தரக்கூடிய மரம் இது. மனுஷன் வாழ்க்கைக்கு ஒரு ஒரு மரமும் ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய மரம் கருங்காலி மரம். இது வந்து வெண்கருங்காலி. கருங்காலிலே கருப்பாக இருக்கிறது ஒரு ரகம் இருக்குது, முள்ளு முள்ளாக இருக்கிறது ஒரு ரகம் இருக்குது, 3 ரகம் இருக்குங்க. ஆனால் எல்லாத்துக்கும் மருத்துவ குணம் ஒன்று தான். நான் வந்து நம்ம கிராமப்புறத்தில் என்ன தான் மரம் இருந்தாலும் 30 வருஷத்துக்கு மேலே ஒரு வருமானத்தை பார்க்க முடியாது. 30 வருஷம் கழிச்சு தான் அந்த வருமானத்தை பார்க்கலாம். அதுக்குள்ளே நம்மளுடைய பொருளாதாரம் ரொம்ப வீழ்ச்சி அடைஞ்சிரும். அதனால் ஒவ்வொரு மரத்துலேயும் மிளகு செடி ஏற்றுங்க. மிளகு செடி வந்து 2 வருஷத்தில் மரம் உயர ஏறிச்சுன்னா ஒரு மரத்தில் குறைஞ்சபட்சம் 5 லட்சம், 5 கிலோ, 10 கிலோ வரலையும் 20 கிலோ வரலையும் காய்க்கக்கூடிய மிளகு இருக்குது. அதனால் நமக்கு வருமானத்தை தரக்கூடிய மிளகு செடியை ஒவ்வொரு மரத்துலேயும் நம்ம கிளைமேட்டுக்கு அருமையாக வருதுங்க. கடலூர் மாவட்டத்தில் இந்த மண் வளத்தில் மிளகு செடி ஹில்ஸ் ஏரியா தான் வளரணும்னு நினைக்கவே கூடாதுங்க. எல்லா மரத்துலேயும் மிளகு ஏறும். பனை மரத்தில் ஏறிக்குங்க மிளகு. பனை மரத்தில் ஏறி 5 கிலோ மிளகு அறுத்துருக்கேன். மகாகனி மரம் இது. இந்த மரம் வந்து மகாகனி. மகாகனியில் ஏற்றிருக்க பாருங்கள் எவ்வளோ உயரம் போயிருக்கு. இந்த வருஷத்தில் காய்ப்பு திறன் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஆனால் அதுக்கு மருந்து அடிக்கலை. அது இயற்கை மருந்து தான் அடிப்பேன். பஞ்சகவ்யம், மீன் அமிலம் இதெல்லாம் அடிக்கிறது உண்டுங்க. இந்த வருஷம் கொஞ்சம் அடிக்காத காரணம், போன வருஷத்தில் அரை டன்னு 500 கிலோ மிளகாச்சுங்க. இந்த வருஷத்தில் ஒரு 200 கிலோ ஆகும்னு நினைக்கிறேன். மரத்தில் எல்லாம் சுற்றி பார்த்தாக்கா இந்த வருஷம் காய்ப்பு கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. ஆனால் எல்லா விவசாயிக்கும் வருமானம் வேணும்னா மரம் வச்சது மட்டும் போதாது, அன்றாட வருமானம், வருஷ வருமானம் நமக்கு வேணும்னா மிளகு செடி வைக்கணும். ஒவ்வொரு மரத்துலையும் எல்லா மரத்துலையும் மிளகு ஏறும். ஐயா, இது வந்து உத்திராட்ச மரங்க. இது உத்திராட்ச மரம். நமக்கு எந்த மரமாக இருந்தாலும் நான் வாங்கி ஆர்வத்தில் வச்சுருவோங்க. இப்போ திருவோடு மரம் இருக்குது, உத்திராட்ச மரம் இருக்குது, இந்த மரம் நாகலிங்கம் இருக்குது. எல்லா மரத்துலையும் இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம இருந்தால் நமக்கு வருமானம் இருக்காது. அத்தனை மரத்துலையும் மிளகு ஏற்றிருக்கான். நமக்கு வருஷ வருமானம் ஒரு மரத்தில் குறைஞ்சபட்சம் 5 கிலோலேருந்து 10 கிலோ வரலையும் காய்க்கும். 10 கிலோ இன்றைக்கி என்ன ஒரு 500 ரூபா விற்கிட்டோம், 15 5000 ரூபா நமக்கு இந்த மரத்தில் வருமானம் வருது.
மரம் இருந்தாலும் நமக்கு சைடு வருமானம் இது. அதனால் இந்த உத்திராட்ச மரத்துலையும் ஏற்றலாம். அதை பாருங்க, மகாகனியில் ஏற்றிருக்கேன், திருவோட்டு மரத்தில் ஏற்றிருக்கேன் மிளகு. அதனால் விவசாயிக்கு நான் வந்து ஒரு பணிவான வேண்டுகோளாக வைக்கிறேன். எல்லா விவசாயியும் நீங்கள் என்னென்னா மரம் வச்சிங்கன்னா மிளகு செடியும் கூட வைங்க, சொட்டு நீரை போடுங்க, கூடவே இயற்கை மருந்து தான் வைக்கணும். பஞ்சகவ்யம், மீன் அமிலம், அது மாதிரி இயற்கையாக தான் வைக்கணுமே. அந்த மருந்தை கொண்டு கெமிக்கல் மருந்தை கொண்டுட்டே வரக்கூடாது. ஐயா, இது வந்து திருவோடு மரங்க. அதை பாருங்கள், காயெல்லாம் அதை இருக்கு பாருங்க. இது வந்து அந்த காலத்தில் வந்து யோகிகள்லாம் அந்த ஓட்டில் தான் உணவு சாப்பிடுவாங்க. ஆனால் இதில் மருத்துவ குணம் நிறையா இருக்குது. குழந்தைங்களுக்கு கூட இந்த திருவோட்டை கட் பண்ணி அதில் வந்து சாதத்தை சுத்தம் பண்ணிட்டு சாதத்தை பேஞ்சு கொடுத்தீங்கன்னா நோயை எதிர்ப்பு சக்தி வரக்கூடியது. ஆனால் எந்த மரமாக இருந்தாலும் நமக்கு வருமானம் வரணும். திரும்போடு மரம்னு காட்டிவிட்டா நமக்கு வருமானம் இருக்காது. அதில் மிளகு ஏற்றிருக்கேன் பாருங்கள். போன வருஷத்தில் 10 கிலோ மிளகாச்சு இதில். ஐயா, இந்த மரம் வந்து மகிழ மரம். மாரியம்மன் கோயிலில் தான் தலை விருட்சம் அதுக்கு, மாரியம்மனுக்கு. இந்த பூ இருக்குது பாருங்கள், 5 மீட்டர் வாசனை அடிக்கும் தூரம். அந்த அளவு அந்த பூவை பறித்து கீழே கொட்டிடும். அந்த பூவை எடுத்து கஷாயம் பண்ணி சாப்பிட்டிங்கன்னா அந்த விஷ ஜுரங்கிறோம் எல்லாமே இதில் சுத்தமாக அடிபட்டுரும். ஐயா, இது வந்து வன்னி மரங்க. இது பெரும்பாலும் சிவம் கோயிலில் தலைவிருட்சம். இந்த வன்னி அந்த காலத்து அந்த இது விருதாயலம் கோயிலில் வந்து கோயில் கட்டும்போது திருப்பணி செய்யும்போது இந்த வன்னி மரத்து தழை தான் பறித்து மடித்து கொடுப்பாங்களாம். ஒரு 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 தொழிலாளர் இருக்கும். அந்த தொழிலாளர் என்ன உழைச்சிருக்கானோ அந்த அமௌண்ட்டு அவனுக்கு போய் சேருமா. அந்த காலத்தில் ஐதீகம் அது மாதிரி சொல்கிறாங்க. அது மாதிரி இந்த வன்னி மரத்து தலைவிருட்சத்துட்டு இலையை பறித்து தான் கொடுத்துருக்காங்க விருதாலம் கோயிலில். விருதாலம் கோயிலில் இது தலைவிருட்சம். இந்த மரங்கிறது நாட்டுப்பழங்க ஐயா. இது நாட்டுப்பழம்னா இது வந்து ஒட்டுப்பழங்கிறது கனமாக படர்ந்து பழம் நிறையா கொடுக்கும், காய் நிறையா காய்க்கும். ஆனால் இது நம்ம எவ்வளோ ஒரு கிட்டத்தட்ட பாருங்கள், 20 அடி உயரம் அந்த பலா மரம் இருக்குது. அந்த பலா மரத்துடைய பிற்காலத்தில் ஒரு 20 வருஷம் கழித்து லட்சக்கணக்கில் இந்த மரம் வைக்கும். நமக்கு வருஷ வருமானமும் பலாப்பழத்தால் வருது. பிற்காலத்தில் மர மகசூல் பலவையிலேருந்து உங்களுக்கு ஜன்னல்லேருந்து எல்லாமே இந்த மரத்தில் வந்து எடுக்கலாம். அருகால் ஜன்னல் கதவு எல்லாத்துக்குமே பலா மரம் கிடைக்காத பொருள். ஐயா, இந்த மரம் வந்து எட்டி மரம்னு பேர் இதுக்கு. அது கிராமப்புறத்து பழமொழியே சொல்லுவாங்க, எட்டி பழுத்தாலன்னா ஈயாதான் வாழ்ந்தாலன்னு. எட்டி பழத்தில் அவ்வளோ கடுமையான கசப்பு. ஆனால் ஒரு பழத்தை கொட்டையை எடுத்து முழுசாக சாப்பிட்டிங்கன்னா மெண்டல் ஆகிடுவான், பைத்தியம் முடிச்சிடுவான். அதுக்கப்புறம் அவனை திருத்தவும் முடியாது. அதே கொட்டையை எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக எள்ளளவு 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 எடுத்து உள்ளுக்கு சாப்பிட்டிங்கன்னா ஒரு மண்டலம் 2 மண்டலம் சாப்பிட்டிங்கன்னா நம்ம உடம்புலேயே பாய்சனுடைய எதிர்ப்பு சக்தி நமக்கு உடம்புக்கு வந்துடும். எந்த பாய்சன் கிடைச்சாலும் நம்ம ஒன்றும் பண்ணாது. அதுமாரி மரங்க. இதில் மருத்துவ குணம் நிறையா இருக்குது. சித்த வைத்தியத்தில் ஏகப்பட்ட மருத்துவ குணம் இதில் இருக்குது. இதெல்லாம் அழிஞ்சு ஒரு இனத்தில் இது ஒரு இனம். இது வந்து ஜம்பு நாவல்னு பேருங்க. பெரும்பாலும் நகர்ப்புறத்தில் ஸ்டால் வண்டியில் போட்டு விற்பாங்க. பெருசு பெருசாக பழம் நீட் நீட்டாக இருக்கும். அவ்வளோ மருத்துவ குணம் இது. பயங்கரமான அந்த சுகரு, இந்த கொலஸ்ட்ரால், இது எல்லாத்துக்குமே மருத்துவ குணம் நிறைஞ்ச நாவல் மரங்க இது. நமக்கு வருஷத்தில் இதெல்லாம் கிலோ 100 ரூபா 75 ரூபான்னு விற்கக்கூடிய பலன் தரக்கூடிய மரம். ஒரு விவசாயிக்கு ஒரு 10 மரம் இருந்ததுன்னா ஒரு வருஷ வருமானத்துக்கு இது ஒரு பலன் தரக்கூடிய மரம் இது. ஐயா, இது வந்து அத்தி மரம் வந்தது. அத்தி மரத்துலேயே வந்து 2-3 ரகம் இருக்குது. ஆப்கான் அத்தி, இன்னும் 2 ரகம். இது யானை அத்தின்னு பேருங்க. இந்த பழம் வந்து இது சித்தா மெடிக்கலில் வந்து இந்த பழத்தை பதப்படுத்தி வாழைப்பழ இதில் சுற்றி கட்டி வச்சுருப்பாங்க. கிலோ 1000 ரூபா விற்கக்கூடியது. அவ்வளவும் வைட்டமின் சத்து அதிகம் உடையது. அதே நேரத்தில் இந்த காயை பறித்து சுத்தம் பண்ணிவிட்டு கட் பண்ணி கட் பண்ணி பெலாக்காய் சுண்டி இது கட் பண்ணி எப்படி சாப்பிடுவீங்களோ அதுமாரி சாப்பிட்டீங்கன்னு வச்சுங்க, குடல் புண்ணுக்கு அருமையான மருந்துங்க. குடல் புண்ணு, உஷ்ணம் எல்லாத்தையும் கேட்கக்கூடியது மருந்து, அருமையான மருந்து இது. மர வகை இல்லாத மூலிகை செடியும் ஒரு 30 வகையான மூலிகை அழிஞ்சு போகிற எண்ணத்தில் ரொம்ப தேடி பிடிச்சி நான் கொண்டாந்து வச்சுருக்கேங்க இது. அதில் இது ஒரு மூலிகைங்க. இது இந்த மூலிகை வந்து கட்டுக்கொடின்னு பேர் இதுக்கு. இதனுடைய குணாதிசயம் என்ன தெரியுங்களா? 1 லிட்டர் தண்ணியில் ஒரு 10 தழையை கசக்கி அப்படியே தண்ணியில் போட்டிங்கன்னு வச்சுங்க, அந்த தண்ணியை ஜெல்லி ஐஸ் கட்டி மாதிரி ஆகிடும். அதே நேரத்தில் இந்த தழையை பறித்து டெய்லி ஒரு நெல்லிக்காய் அளவு, ஒரு 3 வேளை 3 நெல்லிக்காய் அளவு சாப்பிட்டிங்கன்னா உடம்புல நரம்பு தளர்ச்சி, ஆண்மை பெருகக்கூடியது. ஆண்களுக்கு அருமையான மருந்து, வீரியம் பெருக்கக்கூடியது, நரம்பு தளர்ச்சி போகக்கூடியது. இதுக்கு பேரே கட்டுக்கொடின்னே பேர் இது. இதெல்லாம் ரொம்ப கிடைக்காத அபூர்வ மூலிகை. தண்ணியை வந்து ஜெல்லி ஆக்கிடும். இப்போ பாருங்க, இது வந்து தேத்தான்கொட்டை மரங்க. இது ரொம்ப கிடைக்காத அபூர்வமான தேடி பிடிச்சி கொண்டாந்து வச்சுருக்கேன். இந்த தண்ணி அந்த காலத்தில் கிராமப்புறத்தில் கிணத்து தண்ணியோ ஏரி தண்ணியோ போனால் பிடிச்சாங்கன்னா தண்ணியை வந்து ஒரு கொட்டை இழைச்சி தண்ணிக்குள்ளே போட்டாங்கன்னா தண்ணியை ஃபில்ட்ரு பண்ணிவிடும். ஐயா, இது வந்து மஞ்சள் கரிசாலைன்னு பேருங்க. இது வந்து வள்ளலார் மூலிகை. வள்ளலார் கண்டுபிடிப்பில் இது ஒரு அருமையான மூலிகைங்க. இந்த தழையை பறித்து ஒரு 10 தழையை மென்று காலையில் எழுந்துச்சி பல்லை துலக்கணிங்கன்னு வச்சுங்க, பல் அப்படியே பல் கிளிச்சின்னு ஆகிடும், பல் சுத்தமாகிடும். அடுத்தது ஒரு 10 தழையை இதை மென்று உள்ளுக்கு முழுங்கிட்டிங்கன்னா லிவர் சம்மந்தப்பட்ட நோய் அத்தனையும் கேட்கும். அனிமிக்கு நோய்க்கு அருமையான மருந்துங்க இது. வள்ளலார் மூலிகையில் இது ஒரு கைகண்ட மருந்துங்க இது. இது கேசவர்த்தினிங்க. முடி வளர்கிறதுக்கு எண்ணெயில் நல்லெண்ணெயில் இதை போட்டு அப்படியே இதை நெய் உருக்குற மாதிரி உருக்கி எடுத்து தடவிட்டிங்கன்னா முடி பயங்கரமாக வளரும். பெரும்பாலும் குளிர் பிரதேசத்தில் வளரக்கூடிய மரங்க மங்குஸ்தான் பேர் இது. நம்ம கிளைமேட்டுக்கும் அருமையாக வருதுங்க. இப்போ தான் வச்சுருக்கோம், வச்சு ஒரு 3 வருஷம் ஆகுதுங்க. இது காய்ப்பு திறன் அதிகமாக உண்டு. பழத்தில் வந்து கிலோ 1000 ரூபா விற்கக்கூடியது. பழம் விட்டமின் சத்து அதிகம் இதில். இது வந்து செந்தூரம்னு பேருங்க. இந்த பூ வந்து பூத்து அப்படியே காயில் வரும்போது அந்த காயில் மேலே இருக்கிறத சுரண்டி செந்தூரை பொட்டு குழந்தைங்களுக்கு செந்தூரை பொட்டு வைப்பாங்க. அந்த நோய் வராது. இந்த செந்தூரை பொட்டு வச்சிங்களா நோய் புள்ளிகளுக்கு எது நோய் எதிர்ப்பு சக்தி ஆகிடும். அருமையான மரங்க இது. வீட்டுக்கு வீடு மரம் இருக்கக்கூடியது இது. ரணக்களின்னு பேருங்க இதுக்கு. இது பேர் பழமொழின்னு சொல்லுவாங்க, கட்டி போட்டால் குட்டி போடணும்னு. அந்த நுனி இலையிலேயே அது பற்றி கிளை வந்து பெருத்துருங்க. ஆனால் இது வந்து கிட்னி கல்லுக்கு அருமையான மருந்துங்க. ஒரு 3 தழையை பறித்து சுத்தம் பண்ணிவிட்டு காலையில் வெறும் வயிற்றுல ஒரு 5 நாள் சாப்பிட்டிங்கன்னா எப்பேற்பட்ட கிட்னி கல்லும் சுத்தமாக வெளியில் ஓடி வந்துடும். அடுத்தது இந்த தழையை பறித்து அரைச்சி எப்பேற்பட்ட காயத்துக்கும் இந்த மருந்தை போட்டிங்கன்னா காயம் ஆறிடும்.
வீட்டுக்கு வீடு இருக்கக்கூடிய மூலிகை செடியில் இது ஒரு மூலிகை செடிங்க. இது ஐயா, இது வந்து பூண்டு செடின்னு பேருங்க. இது வந்து தழையை கசைக்கும் போது பார்த்திங்கன்னா பூண்டு வாசனை அடிக்கும். ஆனால் இது எதுக்கு என்னதுக்கு பயன்படுதுன்னா, இந்த விஷ ஜுரம், இந்த மலேரியா ஜுரம், இந்த டெங்கு ஜுரம்லாம் இருக்குது பாருங்கள். இதை வந்து ஒரு 10 தழையை பறித்து கஷாயம் வச்சு காலையில் வெறும் வயிற்றுல ஒரு 3 நாளைக்கு சாப்பிட்டிங்கன்னா எப்பேற்பட்ட விஷ ஜுரமும் இதில் குறைஞ்சிரும். வீட்டுக்கு கூட இருக்கக்கூடிய செடியில் இது ஒரு செடிங்க. இது ஐயா, இது வந்து சின்னின்னு பேர் இதுக்கு. இது கிராமப்புறத்தில் எல்லார் வீட்லேயும் இருக்கணும். இது எனக்கு நகர்ப்புறத்தில் கூட இருக்கலாம். சின்னி, சிறுகுறிஞ்சா, பெரியானங்க, ஆடுதுன்னாம்பாலை இது எல்லாத்தையும் சேர்த்து கூட்டு மருந்தாக சாப்பிட்டிங்கன்னா எப்பேற்பட்ட விஷக்கடி, பாம்பு கடி, தேள் கடி, காணாக்கடி எல்லாத்துக்கும் அருமையான மருந்துங்க. இந்த வாசனையே சின்னின்னா இது ஒரு வாசனையே நமக்கு ஒரு மனசுக்கு எதமாக இருக்குங்க அது. ஐயா, இது வந்து ஓரிதழ் தாமரைன்னு பேர். இந்த மூலிகை வந்து ஆண் பிள்ளைகளுக்கு அருமையான மூலிகை, நரம்பு தளர்ச்சி போகக்கூடியது. இந்த தழையை காலையில் எழுந்துச்சி வெறும் வயிற்றுல ஒரு 10-20 தழையை அலசி சுத்தம் பண்ணிவிட்டு மென்று காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிட்டிங்கன்னா ஒரு வாரம் 10 நாள் சாப்பிட்டிங்கன்னா ஆண்மை பெறக்கூடியது. ஆண்மை வந்து இல்லாத ஆண் மகனுக்கு இந்த மூலிகை கொடுத்தீங்கன்னா ஆண்மை பெறக்கூடியது. ஓரிதழ் தாமரைன்னு பேர் இது. இது வந்து திருவாச்சின்னு பேருங்க. இது வந்து ஒரு ஒரு குடும்பத்துலேயும் இருக்கக்கூடிய செடிங்க இது. காரணம் என்னென்னா, இந்த தழையை பறித்து விலேசாக வறுத்து விட்டு ஊருக்கா அரைச்சி சாப்பிட்றது பழக்கம் கிராமப்புறத்தில். இதை சாப்பிட்டிங்கன்னா அந்த பிபி, சுகர், இது சுகர், பிபி எல்லாத்துக்கும் நல்லதுங்க. இருதயத்துக்கு அருமையான மருந்துங்க இது. இருதயத்தை அப்படியே கரெக்டாக வச்சுருக்கும். இந்த ரெகுலராக ஒரு 40 நாள் சாப்பிட்டீங்கன்னா எந்த நோய், இருதய நோயிலேருந்து பிபிலேருந்து உங்களுக்கு பித்தத்துலேருந்து எல்லாமே குறைக்கக்கூடியது. இது இப்போ திருவாச்சின்னு பேர். இந்த இது பாருங்க, தடை அப்படி அப்படி மூந்து பாருங்க ஐயா நீங்கள். இது வந்து நத்தப்பாலன்னு பேருங்க இதுக்கு. எப்படின்னா, இந்த சொரியாசிஸ் நோய் இருக்குது பாருங்கள். சொரியாசிஸ் மேலே சேல் சேலாக வரும். அந்த நோய்க்கு இந்த தழையை 1 லிட்டர் தேங்காய் எண்ணெயில் ஒரு 20-30 தழையை பறித்து தேங்காய் எண்ணெயில் போட்டு வெயிலில் ஒரு அரை மணி நேரம் வச்சிங்கன்னா அப்படியே மண்ணெண்ணெய் மாதிரி மாறும். திருப்பி அரை மணி நேரம் வச்சா தைலம் மாதிரி மாறிடும். ஒரு 3 நாள் வெயிலில் வச்சுருந்து அந்த தைலத்தை உடம்பு மூச்சுடும் தேய்ச்சி தடவிட்டிங்கன்னா சோரியாசிஸ் நோயெல்லாம் நம்ம கிட்டக்கே வராது. ஐயா, இது வந்து நோனின்னு பேர் இந்த மரத்துக்கு. ஆனால் இந்த பழத்தில் ஏகப்பட்ட மருத்துவ குணம் இருக்குங்க. அந்த கேன்சர் நோய்க்கு அருமையான மருந்துங்க இது. பெரும்பாலும் அதில் வந்து கேன்சரு, விட்டமின் சத்து எல்லாமே இது இந்த நோனி பழத்தை சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்க, நோய் எதிர்ப்பு சக்தி பயங்கரமாக இருக்கும், உடம்புக்கு ஆரோக்கியம் கொடுக்கக்கூடியது. இது வந்து சிவனார் அமிர்தம்னு பேருங்க. இது வந்து பாம்பு கடி, தேள் கடி, விஷக்கடி எல்லாத்துக்கும் சித்தாவில் வந்து கூட்டு மருந்தாக கொடுக்கறது. இது இன்னொரு பேர் இருக்குது, அன்னரிச்சாம் பூண்டுன்னு பேர். இந்த பூண்டை என்ன பண்ணுறதுங்க, அப்படியே பறித்து அடுப்பில் வச்சிங்கன்னா அப்படியே எரியும். வனத்தில் இருக்கிற காட்டுவாசிலாம் இதுதான் அன்னரிச்சாம் பூண்டு. மழை காலத்தில் இதை வச்சு தான் நம்ம அடுப்பு எரிவாங்க. இது சர்ப்பகந்தான் பேருங்க. இதை சொல்கிறது பாம்பு பழம்னு சொல்லுவாங்க. காட்டுவாசிலாம் அந்த புற காட்டில் கிடக்கிற காட்டுவாசிலாம் ரோட்டில் காட்டு வழியாக போகும்போது இந்த தழையை பறித்து இப்படி ஆட்டிக்கிட்டே போனால் பாம்பெல்லாம் அந்த ஸ்மெல்லை கண்டா ஓடியே போடும். ஆனால் இந்த பழத்தை பறித்து நம்ம ப்ரெஷருக்கு தான் மருந்து ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. இது வந்து செரி பழங்க மரங்க இது. இது அமெரிக்கன் செரின்னு பேர். இது பயங்கரமாக இது பழம் வந்து விட்டமின் சி அதிகம். இதில் இந்த பழத்தை சாப்பிட்டிங்கன்னா விட்டமின் சி சத்து அதிகமாக இருக்கும். வீட்டுக்குள்ள ஒரு மரம் செரி பழ மரம் இருக்கலாம். ஐயா, இது வந்து குடம்புளின்னு பேர். ஆனால் நம்மளுடைய தமிழுடைய பண்பாட்டுடைய மரம் தான் இது. ஆனால் இப்போ நம்ம நாட்டில் இல்லை, கேரளாவில் தான் இருக்குது. வீட்டுக்கு வீடு சமையலுக்கு இது இந்த புளியை தான் பயன்படுத்துகிறாங்க கேரளாவில் பொறுத்தவரையிலையும். மீன் குழம்பு, அசைவ உணவுக்கு இது அருமையான, இதை சேர்த்து தான் சாப்பிடுவாங்க. அருமையாக இருக்கும் இது. இது பேர் ஸ்டார் புட்டுன்னு பேருங்க. இது வந்து நட்சத்திர வடிவு மாதிரி இந்த பழம் இருக்கிறதுனால இதுக்கு பேர் ஸ்டார் புட்டுன்னு வச்சாங்க. விட்டமின் சத்து அதிகம். இந்த பழத்தை பறித்து அப்படியே கட் பண்ணி கட் பண்ணி வந்து கொஞ்சோண்டு உப்பு, கொஞ்சம் மஞ்சள் இதெல்லாம் போட்டு தொட்டு தொட்டு சாப்பிட்டிங்கன்னு வச்சுங்க, உடம்புல இருக்க விட்டமின் நமக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ எடுத்துக்கலாம். இதில் விட்டமின் சத்து அதிகம் இது இந்த மரத்தில். இது வந்து தாய்லாந்து தித்து புளிங்க. இது இந்த பழம் வந்து தித்திப்பாக தான் இருக்கும். குழம்பு வைக்கலாம், அவ்வளோ டேஸ்ட் இருக்காது. சாப்பிட்றதுக்கு பேரிச்சம்பழம் மாதிரி பெரிய பெரிய பாம்பே கல்கத்தாவில் டப்பாவில் போட்டு கிலோ 1000 ரூபா 500 ரூபான்னு விற்பாங்க. இதில் காலம் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்கு. எப்படின்னா சுத்தமான காற்று இல்லை, சுத்தமான தண்ணி இல்லை, சுத்தமான மண் கிடையாது. எல்லாத்தையும் அழிச்சிட்டோம். அடுத்த தலைமுறைக்கு நாம் என்னென்னா நம்ம பிள்ளைங்களுக்கோ பேர பிள்ளைங்களுக்கோ விட்டுட்டு போகிறது என்னென்னா இதை தான் விட்டு போகணும். பணத்தை காசையே விட்டு போனீங்கன்னா நோயால் தான் பிள்ளைங்களாம் அடுத்த தலைமுறை சுத்தமான காற்று கிடைக்காது. இப்போ எங்கள் ஊரை பொறுத்தவரையிலையும் மண் வளம் அருமையாக இருக்குங்க, தண்ணி வளம் அருமையாக இருக்குது. இதை வந்து நீங்கள் அடுத்த தலைமுறை கொண்டு போகணும்னா நம்ம பிள்ளைங்களுக்கு பணம் காசு பெருசு கிடையாது, கல்வியும் நோயற்ற வாழ்வும் கொடுத்தீங்கன்னா போதும். அதுக்கு காரணம்னா மரம் வளர்க்க சொல்லணும். அதனால் இப்போ நான் என் தகுதிக்கு நான் இங்கே மரம் வளர்த்து இது பண்ணிவிட்ருக்கேன். ஆனால் இவ்வளோ இப்போ ஒரு மரத்துலேயும் வருமானம் உங்களுக்கு லேட்டாக வரும். 25 வருஷம் கழிச்சு நான் அதில் வருமானம் பார்க்கணுன்னா சாதாரண விஷயம் கிடையாது. நான் வந்து சாதாரண விவசாயி தான், பாக்கி வருமானம் என்கிட்ட எதுவும் கிடையாது. அதுக்கு நான் என்ன செய்கிறேன்னா இதில் ஊடு பயிராக வச்சுருக்கேன். என்னென்னா மாமரம் இருக்குங்க, ஒரு 300 மரம், கிட்டத்தட்ட 2 லட்சம் 3 லட்ச ரூபாய்க்கு அது ஒரு வருமானம் வருங்க. அடுத்தது நெல்லி மரம் இருக்குங்க. நெல்லி மரம் அது சீசனில் ஒரு 50,000 ரூபா நமக்கு கிடைக்குங்க. அது மாதிரி நமக்கு தென்னை இருக்குங்க. அந்த தென்னையில் ஒரு வருமானம். நான் எங்கள் வீட்டுக்காரங்களுக்கு நான் சொல்லியிருந்தேங்க அந்த மூலிகை பற்றி. அந்த சின்னின்னு ஒரு மூலிகை அதில் முன்னாடியே சொல்லியிருப்பேன் உங்கள்கிட்ட. அது வந்துங்க ஒரு லேடிஸு ஒரு தருவு பொறுக்க வந்தாங்க இதுமாரி வெய்ய நேரத்தில்.
தேள் கொட்டிட்டுதுங்க அவங்கள. தேள் கொட்டினா அப்படியே நெஞ்சு அடித்து வாயில் நுரத்தில் கீழே ஊந்துட்டாங்க. அந்த சின்ன தழையை பறித்து ஒரு 10-20 தழையை பறித்து ஒரு மிளகு ஒரு 5 வெத்தலை எல்லாத்தையும் போட்டு கசக்கி அப்படியே மென்று முழுங்க சொன்னாங்க. அப்படியே ஏஞ்சி உட்காந்துட்டாங்க. அவ்வளவு எஃபெக்ட் இருக்குது அந்த சின்னி தழையில். அதனால் இந்த அழிஞ்சு போகிற மூலிகை எல்லாமே மக்களுக்கு தெரிய வைக்கணும். அதான் என்னுடைய ஆசை. காரணம் என்னென்னா, நம்ம தமிழன் வரலாற்றில் மூலிகை அந்த 18 சித்தர் பிறந்தது tamil nadu தான். 18 அந்த மூலிகை பிறந்தது, அந்த சித்த வைத்தியம் பிறந்தது tamil nadu தான். அடுத்த தலைமுறைக்கு நீங்கள் வந்து சுத்தமான காற்று, சுத்தமான தண்ணி, சுத்தமான மண், நோயற்ற வாழ்வு விட்டுட்டு போகிறது தான் நம்ம மனுஷனாக பிறந்ததுக்கு ஒரு அர்த்தம், அடையாளங்கிறத சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Pasumai Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.